நான் விருச்சிக லக்னம், நான் என்ன நம்பர் யூஸ் பண்ணலாம்? இந்த விருச்சிக லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா 55ன்னு கடைசியில் முடியக்கூடிய நம்பர், அந்த கூட்டுத்தொகைங்கிறது லாஸ்ட்டில் ஒரு 55 அப்படிங்கிறது வரணும். நிறைய நம்பர்ஸ் கூட்டும்போது ஃபைனல் 55, அந்த 55ஐயும் கூட்டி 1 அப்படிங்கிறது அங்கே எடுக்கக்கூடாது. 55 அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு அந்த எண்ணாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்க, Dhanusu லக்னம், எனக்கு என்ன நம்பர் கூட்டுத்தொகை? 56 அப்படிங்கிற நம்பர் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். மகர லக்னம், நான் என்ன யூஸ் பண்ணலாம்? 57 அப்படிங்கிற நம்பர் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு அது மிகவும் சிறந்த பலனை அப்படிங்கிறது கொடுக்கும். சரிங்க, Mithuna லக்னம், நான் என்ன நம்பர் யூஸ் பண்ணலாம்? என்னுடைய ஃபோனின் கூட்டுத்தொகை அப்படிங்கிறது 5வது நம்பர் அப்படிங்கிறது யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். கடக லக்னம், நான் என்ன யூஸ் பண்ணலாம்? இந்த கடக லக்னத்திற்கு 6 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப சிறப்பு. அது வந்து இந்த ஃபோனின் எண்ணு இல்லைன்னா 6 அப்படிங்கிற நம்பரை கூட எழுதி வச்சுட்டே பாருங்கள், உங்களுக்கு அந்த சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது அகலம். என்னங்க கடக லக்னத்துக்கு மட்டும் சோம்பேறித்தனம்னு சொல்கிறீங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே சனி பகவான் சொல்லக்கூடிய கிரகம் இருக்குது, நட்சத்திர புள்ளியாக இருக்குது. அப்போ அந்த சனி பகவானுடைய தன்மை அப்படிங்கிறது மந்தத்தன்மை. அதுலேருந்து நான் வேகமாக செயல்படணும், என்னுடைய இலக்கை அடைய வேண்டும் என்றால் அந்த 6வது நம்பர் அப்படிங்கிற நம்பரை அதிகமாக யூஸ் பண்ணுங்கள், அந்த ஃபோன் நம்பரை யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு சக்ஸஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி Simmam லக்னம், நான் என்ன நம்பர் யூஸ் பண்ணலாம்? 7வது நம்பர் யூஸ் பண்ணுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கன்னியா லக்னம், நான் என்ன யூஸ் பண்ணலாம்? 8 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் பயன்படுத்துங்கள், நல்லாயிருக்கும். நான் மீன லக்னம்ங்க, நான் என்ன யூஸ் பண்ணலாம்? 2 அப்படிங்கிற நம்பரை யூஸ் பண்ணுங்க. இல்லைன்னா அந்த 2 அப்படிங்கிற கூட்டுத்தொகை எதெல்லாம் வருதோ அந்த நம்பர்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் நான் யூஸ் பண்ணால் என்னுடைய முயற்சிகள் நல்லா இருக்குமா, எனக்கு அதில் லாபம் கொடுக்குமா, என்னுடைய சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது விலகி மாற்றம் கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும்.